பார்த்தீங்களா எங்கள் ஏரியா எப்படி இருக்கு? குட் மார்னிங் எல்லாருக்கும். நான் ஆக்சுவலி இப்போ வண்டியில் போயிட்டுருக்கேன். கேட்குமான்னு தெரில. மைக் எடுத்துகிட்டு வரல. இப்படி பேசினா கேட்குமா? என் பையனை காலேஜில் விட போகிறேன். எங்கள் ஏரியா பாருங்க, செம்மையா இருக்கா? ஆனால் மழையும் வரல, வெயிலும் அடிக்கல.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. கொண்டிருக்கிறது. நல்ல ரேட்டுக்கு விலை குறைத்து.
வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரொம்ப ஸ்டாமினா வேணுங்க அதுக்கெல்லாம். எனக்கெல்லாம் வீட்டு வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டம். அவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடையாது. வயல்காடு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. அறுத்து போட்டிருக்காங்க. இது தென்னந்தோப்பு. ஆப்போசிட் ரெண்டுக்கு நடுவுல ரோடு. எப்படி இருக்குது? இங்க நிறைய கோயில்கள் உண்டு அங்கங்க. நம்ம காஞ்சிபுரம் மாதிரி நிறைய குட்டி குட்டி கோயில்கள். எல்லா கோயிலையும் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடம் வந்து புதுச்சேரி அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். ரோடு எப்படி இருக்கு? இதுதான் கொசஸ்தலை ஆறு. தூரத்துல தெரியுதா தடுப்பணை? பாருங்க, இங்க ஒரு கம்பெனி இருக்கு. கம்பெனி பேரு ஜப்பான் லைட்டிங் கம்பெனி. இதோ பாருங்க, போர்டு தெரியுதோ?
ஓகே, இப்போ நம்ம வந்து திருமழிசை, இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம்லாம் போகிற ஒரு ரோடு. நம்ம வந்து பூந்தமல்லி நோக்கி போயிட்டு இருக்கோம். ஓகேவா? ஆப்போசிட் வந்து திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த சைட் போகிற ரோடு.
நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
Thank you Ammu.
ஆ சரி.
இந்த லைவ் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா நான் நினச்சிட்டே தான் வந்தேன். பட் என்னோட மைக் எடுத்துக்கல. இங்க பாருங்க, நான் சொன்னேன் நிறைய கோயில்கள் இருக்கும் இங்கெல்லாம் அக்கம் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இது உள்ளக்க ஒரு ஊர் இருக்கு, ஆக்சுவலி குத்தம்பாக்கம் சொல்லிட்டு. அந்த குத்தம்பாக்கம்ங்கிற ஊருக்கு இப்படியே போகலாம். இந்த ஊர் பேரு புதுச்சத்திரம். ராஜேஷ், ஹாய் ராஜேஷ். பாத்தீங்கன்னா அங்கங்க பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடினதுனால ஒரே பிள்ளையார் சிலையா இருக்கும். எனக்கு இந்த ஹைவேஸ்ல இந்த மாதிரி செடி வச்சிருப்பாங்க பாருங்க, அது ரொம்ப பிடிக்கும். ஃப்ரம் சென்னை. இது சென்னையில பூந்தமல்லிங்கிற ரோடுக்கு போயிட்டு இருக்கும்போது திருமழிசை 8 கிலோமீட்டர் இருக்கு. ஆக்சுவலி நாங்க வந்து வேப்பம்பட்டில் இருக்கிறவங்க இந்த பெட்ரோல் பங்க் தான் வந்து போடணும். இதை விட்டு அந்த சைடு திருவள்ளூர் ஹைவே இருக்கு, அங்க இருக்கு பெட்ரோல் பங்க். ஒண்ணு திருநின்றவூர்ல இருக்கு, இன்னொன்னு நாங்க இருக்கிற வேப்பம்பட்டில இருக்கு. ரெண்டும் ஒரு சேம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் எங்களோட வீட்டுல இருந்து பார்த்தோம்னா. Thank you Radhika Rajan. காட்டுறேன். இது ஆக்சுவலி ஒரு மெரைன் காலேஜ் சொல்லுவாங்க. ஓகேவா? மெரைன் காலேஜ் சொல்லுவாங்க. இதுல வந்து 6 மந்த் கோர்ஸ்ல இருந்து இருக்கு. இது உள்ளவே ஹாஸ்டல்லாம் கூட இருக்கு. இங்க பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாலாம் பயங்கர டெவலப் ஆகுற ஏரியா. எங்க இடத்துல இருந்து. ஓ அப்படியா, miracle. Okay, thank you, welcome our channel. ஏய் மெதுவா போ, டைம்ல இருக்குல்ல. ஆ பரவாயில்லை, மெதுவா போ.
இந்த ஏரியா வந்து நேமம். நிறைய ஷூட்டிங்லாம் இங்க நடக்கும். இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமம் தான். நல்லா இருக்கும். சென்னைக்குள்ள கிராமம் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எங்க ஊருக்கு போற மாதிரி இருக்கும் இந்த ஊருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி அந்த காலத்து ஓட்டு வீடு, இந்த சீரியல் எல்லாம் வருது பாருங்க. சீரியல்ல வர ஓட்டு வீடுலாம் இங்கதான் இருக்குது நிறையா. இதோ இது வந்து ஒரு கல்கி கோயில், கல்கி பகவான் கோயில் சொல்லிட்டு நடத்துறாங்க. இது வழியா போனா குத்தம்பாக்கம், குத்தம்பாக்கம் போகலாம். அது உள்ள நல்ல கிராமங்க. Thank you. 6 பேர் லைக் போட்டிருக்கீங்க. இன்னைக்கு நான் வீட்டை விட்டு கிளம்பும் போதே நினைச்சேன் நான் வந்து லைவ் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் டிராவலிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும்? இது பாருங்க லாட்டி சாக்கோபாய் பாத்தீங்களா? எங்க இடத்த சுத்தி ஒரு மாதிரி கிராமமும் சிப்காட்டு அது இது ஒரு மாதிரி ஒரு மெஸ்டா இருக்கும். செம்ம ஸ்மெல்லு. அந்த முந்தியெல்லாம் வந்து ஒரு காலத்துல பிரிட்டானியா கம்பெனி கிட்ட போனா அந்த பிஸ்கெட் ஸ்மெல் வரும் பாருங்க. அந்த மாதிரி இது லாட்டி சாக்கோபாய் மார்னிங்கிறதுனால ரொம்ப அழகா ஸ்மெல் வருது, நல்லா இருக்கு ஸ்மெல்லு. இப்ப பார்த்தோமா நம்ம ஒரு கம்பெனி பார்த்தோமா, அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல ஒரு வயல் பார்க்கலாம். ஸ்லோ ஸ்லோ பாருங்க, கொக்கோ கோலா கம்பெனி. லாட்டி சாக்கோபாய் தாண்டோன்னு கொக்கோ கோலா கம்பெனி. நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஜப்பான் லைட்டிங் கம்பெனி சொன்னேன்னா, அப்புறம் இந்த குத்தம்பாக்கம் சொல்றேன். அந்த குத்தம்பாக்கம் வந்து நல்ல ஒரு கிராமம். அந்த கிராமத்தை தாண்டி பாத்தீங்கன்னா அந்த சைடு ரோடு வந்துடும், ஸ்ரீபெரும்புதூர். அங்கதான் இவிபிலாம் இருக்கு. இப்போ வந்து சென்னை பப்ளிக் ஸ்கூல் வரும். இது வந்து வெள்ளவேடுங்கிற ஒரு இடம். இது தாண்டினா திருமழிசை வரும். திருமழிசையில சென்னை பப்ளிக் ஸ்கூல் வரும்.
இந்த மார்னிங்ல டிரைவிங் எவ்வளவு நல்லா இருக்கும்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி பஸ்ஸு, காரு, சைக்கிள்னா கூட அனுபவிப்பேன் நான்லாம். அந்த இயற்கை நேச்சுரல் நேச்சரோட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது நான் சொன்னேன் இல்லை, அந்த ஆறோட பாலம் தான் இந்த சைடா போகுது. என்எஸ் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு காலத்துல ஆறெல்லாம் கூவம் ஆறு வந்து ஒரு காலத்துல சாக்கடையா மாறுங்கிற மாதிரி இந்த காலத்துலயும் எல்லா ஆறுங்களும் சாக்கடையா மாறிட்டு தான் இருக்குது. அது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம ஒருத்தர் திருந்தினாலே 10 பேர் திருந்துறது தான். யாரு திருந்துறான்னு நினைச்சிட்டுலாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. Okay, thank you. Subscribe பண்ணியிருக்கீங்களா? என்னோட சேனல்ஸ் பார்த்துருக்கீங்களா? நான் ரொம்ப கேப் விட்டுருக்கேன். இடையில அந்த டிஃபன் கடை தான் ஆரம்பிச்சிட்டேன். இங்க பாருங்க, ஒரு பாரத் பெட்ரோல் பங்க்கு. அந்த இந்தியன் ஆயிலை விட்டு அதுக்கடுத்து இதுதான் இருக்கு இவ்வளோ தூரத்துல. இந்த மாதிரி வந்து எங்க ஏரியா சைடு வந்து எப்படியும் ஒரு 31ஆம் தேதியிலேருந்து 1, 6, 2 அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு டைமிங் போட்டு வருவாங்க. நம்ம அப்போ மாசத்துல ஒரு தடவை போய் பொருட்கள் வாங்கிக்கலாம். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைக்கும் அதுக்கு ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை என்னன்னா, அவங்க வந்து படியோட அளவு கம்மியாவே வச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஆஹா ஒரு படி, அதுக்கு மேல ஒரு கையெடுத்து கை நிறைய அள்ளி போடுறாங்களே நம்ம நினைச்சு ஒரு திருப்தி படுவோம். எப்பவுமே கொஞ்சம் இலவசம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதனால அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கா அதை பண்ணுவாங்க. அதனால நம்ம வந்து நமக்கு நிறைய கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல அது வாங்குவோம். சரி ஓகே, என்ன பண்றது, அவங்களும் பொழைச்சிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி அந்த அளவுக்கு நம்ம நுணுக்கமா பார்த்தோம்னா எல்லாரும் வாழ முடியாது இல்லையா? இங்க பாருங்க வயல். அந்த சைடு வரும்போது தெரியும் ஆக்சுவலி இது மறைக்கிறது. மெதுவா போ. இது வந்து ஒரு ஸ்கூல் ஓகேங்களா? அதாவது இந்த ஸ்கூலுக்கு ஒரு ஒரு வரலாறு இருக்கு பாருங்க. சுந்தரம் அரசினர் மேல்நிலை பள்ளி. இந்த ஸ்கூல்ல தான் எங்க மாமனார் படிச்சாராங்க, என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இந்த ஸ்கூல் பார்க்கும்போதெல்லாம் எங்க மாமனார் ஞாபகம் வரும் எனக்கு. இது வந்து பாரத் பெட்ரோல் பங்க். நான் சொன்னேன் இல்லையா, அந்த சைடு ஒண்ணு இருக்கும், இந்த சைடு ஒண்ணு இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம பூவை மூர்த்தியா இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் அவரோட ஃப்ரெண்டு, அவரோட செட்டுங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அவரை கேட்டாதான் தெரியும். இங்க பாருங்க வயல் எப்படி பாத்தீங்களா? நினைச்சா நாங்க கிராமத்துக்குள்ள வந்துருவோம், நினைச்சா நாங்க சிட்டிக்குள்ள உட்காந்துருவோம். அங்க தூரத்துல ஒரு பஸ் போகுதா, ஸ்கூல் பஸ்.
பரவாயில்ல, இந்த மாதிரி வயல் அறுவடை பண்ணணும்னு நினைச்சிட்டு இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களெல்லாம் பாராட்டணுங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கோங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு. அங்க பாருங்க, தூரத்துல பாருங்க, தெரியுதா பில்டிங்ஸ், எவ்வளவு பில்டிங்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த சைடு ஏரியா. ஸோ இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட நியர்பை திருமழிசையை நெருங்கி கொண்டிருக்கிறோம். போர்டு நம்மளை வரவேற்கிறதா? இதுதான் சென்னை பப்ளிக் ஸ்கூல் பாருங்க, சென்னை பப்ளிக் ஸ்கூல் தெரியுதா? அது பக்கத்துலேயே ஒரு இது bus stand, Thirumazhisai bus stand. இந்த ரூட்டாவும் போகலாம் குத்தம்பாக்கத்துக்கு. ஆனா எனக்கு தெரியாது ஆக்சுவலி. நான் முந்தியெல்லாம் வந்து இவ்வளோ லாங்கா வந்து போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரத்துல இருந்தே போறதுக்கு ஒரு ஷார்ட் ரூட் கிடைச்சிருக்குது. அதனால நாங்க இப்போ கொஞ்சம் அங்கேயே கிட்டக்க போயிடுவோம். என்ஜாய் பண்றீங்களா எல்லாரும்? என் கூடவே டிராவல் பண்ற மாதிரி இருக்குதா? அதனாலதான் நான் வந்து என்னோட முகத்தை காட்டாம உங்களுக்கு எல்லாம் ரோடு காட்டிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த மக்களோட தொல்லைகளும் இருக்கும் அப்பப்போ. எங்க ஊர் ஃபுல்லா இவங்க தான், ரோட்ல நடக்க விட மாட்டாங்க. அவங்களோட ஆட்சி தான் முதல்ல. இவங்கெல்லாம் பாத்தீங்களா, காலங்காத்தாலே வந்து நிக்கிற வேலைக்கு நிக்கிற வடக்கன்ஸ். அவங்கள மாதிரி ஒரு சின்சியாரிட்டி யாரும் இருக்க முடியாது. ஒரு காலத்துல கொத்தனாருங்க வந்து நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு பதிலாக இவங்க வந்து நிற்கிறாங்க. எனிவே எல்லாரும் மனுஷங்க தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம வந்து செயல்பட வேண்டியதுதான். எல்லாருக்கும் வேலை வேணும். அப்படி பார்த்தா நம்ம இங்க இருந்து ஃபாரின்ல போய் சம்பாதிக்க முடியாது இல்லையா? ஏன் அவங்களாம் இங்க வந்து சம்பாதிக்காங்கன்னு நினைச்சாங்கன்னா என்ன ஒண்ணு, அவங்கள மாதிரி நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் வேலை பார்க்கலாம். பட் இந்த முதலாளிகள்லாம் சொல்ற காரணங்கள் வந்து, இது வந்து திருமழிசை சிவன் கோயில். இந்த கோயில்ல வந்து கார்த்திகை பல்ல லட்ச தீபம் ஏற்றுவாங்க. அது ஒரு ஃபேமஸ். அப்புறம் 10 நாள் திருவிழா நடக்கும். பார்த்தீங்களா? கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். ஹிந்துஸா இருந்தா கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு பாருங்க, நான் ஃப்ரீயா திருமழிசை சிவன் கோயிலை காட்டுறேன். இது வந்து தெப்பக்குளம். இந்த இடம் என்னால மறக்கவே முடியாது. ஏன் தெரியுமா? நான் வந்து ஒரு ஷூட் போயிட்டு வந்தேங்க. ஓம் நம சிவாய. Thank you. Okay, shoot போயிட்டு வரும்போது அப்போ ஆப்ரேஷன் பண்ண டைமு கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக ஒரு 2 மாசம் தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருந்ததா எனக்கு தெரியல, கொஞ்சம் கேரா இருந்தது. பசங்க கூட்டிட்டு வந்தோம்னா பசங்களுக்கு தண்ணி கேட்டாங்கன்னுட்டு வாங்கி கொடுக்கலான்ட்டு ஒரு இடத்துல நிற்கும் போது லாரி நின்றுச்சு. அந்த லாரி டிரைவர் சாப்பிட போனாரு. ஸோ அந்த பசங்க வர தண்ணி கேட்டாங்க. சரின்னு நான் இறங்கி, ஏன் வண்டி நிற்குதுங்கிறதுக்காக நான் இறங்கி வரும்போது தடுக்கி விழுந்துட்டேன். விழுந்ததுல என்னோட மண்டையில அடிபட்டுச்சு. அடிபட்டு அந்த மார்க் கூட இருக்கும் பாருங்க. ஸோ அது தையல்லாம் நான் ஒன்றும் போடலை. ஓகேவா? நல்லா இருக்குதா? எனக்கு நல்லா இருக்கு. அந்த காத்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது. இங்க ஒரு கோயில் பாருங்க. இவர் வந்து யாரு? இவங்க வந்து அம்மா. ஆமா, பக்கத்திலே ஒரு, ஐயோ சாரி சாரி, நான் என்னோட மூஞ்ச காமிச்சிட்டேன். அம்மா, அப்புறம் ஒரு பெந்தை கோஸ்தே சபை கோயில் இருக்குன்னு. வாவ், அந்த மாலை அழகா இருக்குல்ல. கோயில் இருக்கிறதுனால நிறைய பூக்கடைகள் அங்கங்க இருக்கு. இது ஒரு டெவலப் ஆகுற ஏரியா. ஏன்னா ரீசெண்டா வந்து இங்க பாருங்க ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. பட் வந்து இது வந்து மோஸ்ட்லி இந்த ஹைவே இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பிசினஸ் ஓடாதுங்க. இந்த ட்ரெண்ட்ஸ்ல சேல் ஆகல. ஏன்னா நானே கூட நின்று போய் பார்க்க மாட்டேன். நானே விண்டோ ஷாப் தான் போவேன். அது கூட போனதுல பாத்தீங்களா இந்த ட்ரெண்ட்ஸ் நேரா பாத்தீங்கன்னா ஒரு KFC தெரியும். அதுதான் எங்களோட பாயிண்ட். ஓகே, நம்ம ஏரியா வந்துருச்சு திருமணம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஹைவேல மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வண்டிகளோட வரும்போது சில நேரம் எந்த சைடு திருமணம்லாம் தெரியாது. ஸ்டார்டிங்ல எல்லாம் எங்களுக்கு வந்து வழியே தெரியாம இருந்து, ஸோ இந்த KFCயோட லைட்டு தெரியும். ஸோ KFC வந்தா நம்ம இந்த டேர்னிங் வந்து திருமணங்கிற மாதிரி இருக்கும். நம்ம இப்ப வந்து கார்த்திக் ஓரமா போ. இப்ப வந்து இது வந்து சென்னை போற ரோடு, தாம்பரம் டு சென்னை, பெருங்களத்தூர் ஊர் சைட்ல இருந்து வந்தோம்னா இப்படிதான் போகணும். அந்த ரோடு படிச்சிட்டோம். இங்க பாருங்க, நம்ம அண்ணாமலை படத்துல வர மாதிரி இந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இதான் அது ஒரு தெரியுதா? அது வந்து பனிமலர் காலேஜ். இதுதான் அங்க பனிமலர் காலேஜ். இதுல இருந்து கொஞ்சம் பூந்தமல்லி போனோம்னா அந்த பூந்தமல்லி பிரிட்ஜு நேரா போகும். லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா மாதவரம், போரூர், கோயம்பேடு போற ரோட்டு வரும். பூந்தமல்லி வழியாகவும் போகலாம். பாத்தீங்களா? விஜயவாடா, விசாகப்பட்டினம், நெல்லூர் டர்ன் பண்ணணும்னு போடுவாங்க. இங்க ஒரு நயாகரா பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கு. இந்த சைடும் அதே பாரத் பெட்ரோல் பங்க். நாங்கெல்லாம் பாரத் பெட்ரோல் பங்கோட என்ன சொல்றது கஸ்டமர்ஸ். மோஸ்ட்லி பாரத் பெட்ரோல்ல தான் நாங்க போடுவோம். ஏதோ பற்றாக்குறைக்கு போட்டே ஆகணும்னா தான் அதர் பெட்ரோல் பங்க் தேடுவோம். இது வந்து ரொம்ப குயிக்கா இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. பூந்தமல்லி மெட்ரோ போட்டுட்டு இருக்காங்க. அநேகமா சீக்கிரமா முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாலம் மட்டும் பயங்கர ஃபாஸ்டா போட்டுட்டு இருக்காங்கங்க. இங்கேயே மெட்ரோ வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஷார்ட்டா ஆச்சுன்னா நல்லது தானே. நமக்கு டைம் சேவ் ஆகுது இல்லையா, ஒரு டயர்ட் தெரியாது இல்லையா, அதனால சொல்றேன். இதுதான் நான் வந்து சொன்ன பூந்தமல்லி ஸ்ட்ரைட்டா போற பூந்தமல்லி ரோடு. இது வந்து நம்ம இந்த சைடு திரும்புறது. ஆக்சுவலி என் பையனுக்கு காலேஜுக்கு இப்படிதான் நம்ம போகணும். <laughs> நான் விழுந்துட மாட்டேன், என் பையன் தான் ஓட்டுறான். ஏய் டைம் ஆகுது, நீ போ.
பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரம்.
என்னம்மா வந்துட்டாங்களா?
நான் 1 நிமிஷத்துல வந்துடும்.
ஓகே, இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். என்னன்னா என் பையனோட ஃப்ரெண்டு வரானா, இங்கேருந்து அவன் நம்ம பிக்கப் பண்ணிப்பானா. ஸோ இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன், என் பையனை காட்டவே இல்லை. என் பையன் பெரியவன், இந்த சின்ன பிள்ளைங்க மூஞ்ச மறைக்கிற மாதிரி எப்படி இருக்குது பாருங்க பிள்ளைங்க. கார்த்தி வா கார்த்தி, உன்னை வீட்டில் அங்கேயே போய் விட்டுறாங்க காலேஜ்லேயே.
பரவாயில்ல,
லேட் ஆச்சுன்னா அடிச்சு பிடிச்சி ஓடணும் திரும்ப.
பரவாயில்ல,
ஆ
லேட் ஆகாது.
இப்போ பாருங்க, இந்த மெட்ரோ ஒர்க்கு நடக்குது இல்லையா, அதுக்கு வந்து ஆளுங்க இறங்குறாங்க. ஓகே, இப்போ நான் ட்ரைவ் பண்ணுற நேரம் வந்துடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து லைவ் போட முடியாது. ஸோ உங்ககிட்ட நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் பேசியிருக்கிறேன். என் பையன் காலேஜ் வரைக்கும் போனான்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ அந்த இடங்களும் நான் காமிச்சிக்கலாம்னு நினச்சேன், காமிக்க முடியல. ஸோ நான் வந்த இடத்த வந்து கொஞ்சம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருந்து சுற்றி பார்த்த மாதிரி ஆயிடுச்சா? பிடிச்சிருக்குதா உங்களுக்கெல்லாம் என் கூட ட்ராவல் பண்ணது? கார்த்தி கேளு, எங்க வந்துட்டு இருக்காங்க? என்னடா மூக்குல மாத்து போய் நல்லா கொஞ்சம் இது பண்ணு. சரி அம்மா கிளம்பிட்டா? இல்லை வந்ததுக்கப்புறம் போட்டா? பாவம் தூக்கத்துல இருக்கவங்களை எழுப்பிட்டு வந்த மாதிரி இருக்காங்க பாருங்களேன். யாருமே ஃப்ரெஷ்ஷாக இல்லை, செம்ம டயர்ட்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேணாம் வேணாம், நான் வந்ததுக்கப்புறமே போறேன்.
கிளம்புமா.
ஏம்மா?
நான் இங்கிருந்து தப்பா வண்டி வச்சுனே எனக்கு கூப்பிடுறாங்க.
Okay bye.
Bye.
Okay, thank you. உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இப்போ நான் வந்து கிளம்புறேன். ஓகே பாய், மீண்டும் பார்ப்போம். Thank you.